அதனால் ஜீவகாருண்யம் விளங்கும் போது தான் அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். அறிவே இல்லைன்னாக்கா அவன் அறிவு உனக்கு வரணுன்னாக்கா ஜீவகாருண்யம் பண்ணினா அறிவு வரும். எனக்கு நினைவாற்றலே இல்லை, எனக்கு பரீட்சையில் ஃபெயில் ஆயிரும் அப்படின்னா அவன் சம்பந்தமாக நீ ஜீவகாருண்யம் செய்தால் நினைவாற்றல் பெருகும், பரீட்சையில் பையன் பாஸ் பண்ணிடுவான். எவ்வளோ அற்புதத்தை எங்கே இருக்குது பாருங்கள், விஷயம் எங்கே இருக்குது பாருங்க, மருந்து அதுக்கு. அதனால் உபகார சக்தி விளங்கும். இப்போ பாருங்க, நான் வந்துட்டு அயனாவரத்தில் சித்ரா பவனிக்கு ஒரு 100 கிலோ ஆரம்பிச்சுன்னு வச்சிங்களேன். ஒரு 23வது வருஷம் இது நடத்திருக்கிறேன். முதல் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ பாசுமதி அரிசியில் பிரிஞ்சி போட்டு நான் வழங்கினேன். அது பார்த்தா அதை வழங்குறதை பார்த்து அடுத்த வருஷம் அந்த 100 கிலோ 200 கிலோ வச்சு 300 கிலோ வச்சு இன்றைக்கி 550 கிலோ பாசுமதி அரிசி 20 வட்டாவலை இறக்கி அந்த ஊரே அன்னதானம் மழையாக பண்ணுறோம். உபகார சக்தின்னு பேர் அதுக்கு. நம்ம கேளாமையே வந்து ஒரு பொருள் நம்மை அடைந்து நம் மூலமாக பொருளை அருளாக மாற்றக்கூடிய ஒரு செயலுக்கு உபகார சக்தி விளங்கும் என்று பெருமான் சொல்றார். அதனால் எல்லா நன்மைகளும் தோன்றும். எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. எல்லா நன்மைகளும் எதில் இருக்குது? எனக்கு உடம்பு சரியில்லை, ஜீவகாருண்யம் பண்ணு. எனக்கு கணவன் மனைவிக்கு ஒரே பிணக்கா இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, ஜீவகாருண்யம் பண்ணு. என் பையன் சரியாக படிக்கல, ஜீவகாருண்யம் பண்ணு. ஐயா நோய்வாய்ப்பட்டிருக்கேன், என் நோய் சரியாகணும், ஜீவகாருண்யம் பண்ணு. ஐயா இந்த மாதிரி ஒரு 3 மாதம் தான் வாழ்வார், அதுக்கு மேலே 3 மாதம் டைம் கொடுத்துட்டாங்க எங்கள் அப்பாவுக்கு, ஜீவகாருண்யம் பண்ணு.